ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ட்ரூ ஃபாதர் என்ற சேரிட்டபிள் ட்ரஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதற்கான யூடியூப் சேனல் லிங்க்கு கீழே கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். எங்கள் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காங்க. ஆரியாத்தூர் ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட்டுங்க. புஞ்சை இடம். நம்ம பஸ் ரூட் தார் சாலையிலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நூறு அடி உட்புறமாக சைட்டு வருது. இந்த வழித்தடம் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து பொது வழி பாதைங்க. முப்பது அடி பஞ்சாயத்து பொது வழி பாதை. இது ஒரு அருமையான சைட்டு. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டுங்க இது. நம்ம சைட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பஸ் ரூட் சைட்லேருந்து தான் நமக்கு நூறு மீட்ரு உட்புறமாக இந்த சைட்டு வருதுங்க. அருமையான சைட்டுங்க. அதை ஃபென்சிங் பண்ணியிருக்கு பாருங்கள். அதாங்க நம்ம சைட்டு. இடம் வந்து ஸ்கொயராக இருக்குதுங்க. பவுண்ட்ரி வந்து ஸ்கொயராக இருக்குது. இதில் ஒரு கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் ஒரு நாற்பது கிலோமீட்டர் வருங்க. செங்கல்பட்டு நாற்பது கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு எண்பது கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இங்கே பாருங்கள், இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் நமக்கு ஒரு எண்பது அடி இருக்குதுங்க. பவுண்ட்ரி பாருங்கள், ஒரே ஸ்கொயர் தாங்க. இந்த கல் போட்டிருக்கு பாருங்கள். இதுலேருந்து அந்த ரெண்டாவது கல் வருது பாருங்கள், அது வரைக்கும் வருதுங்க. எண்பது அடி ஃப்ரண்டேஜ் வருது. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, இல்லை ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு தரமான சைட்டு. இது பஸ் ரூட்லேருந்து நமக்கு நூறு அடி தாங்க உட்புறமாக இருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமாக வழி வருதுங்க. இந்த முப்பது அடி வழி வந்து நம்ம சைட்டுக்கு ஜாயிண்ட் ஆகுது. ரெண்டாவது வழி பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு இருபது அடி வழி வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட்டு. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது. சிங்கிள் ஓனர் தான். ஒரு சென்டின் விலை இருபத்தாறாயிரரூபா ஓனர் சொல்கிறாருங்க. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாம். மிஸ் பண்ணுறாதீங்க. ரெண்டு பக்கமும் ரோடு அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு ஆர்கானிக் விவசாயம் செய்வதற்கும் தரமான சைட்டுங்க. இல்லை கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இடம் வந்து பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் போதுங்க. ஒரே ஸ்கொயர் தாங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாயம் தான் செய்கிறாங்க. வெண்டைக்காய், வேர்க்கடலை, நெல் அதுதான் வந்து நல்லா விவசாயம் செய்கிறாங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. அருமையான சைட்டு. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் டைப்பாக இருக்கும். தரமான சைட்டுங்க. அந்த சைட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு கிணறு காட்டுறேன், உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் காட்டுறேங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ஏதுன்னு நமக்கு சைட்டை பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். ஏன்னா கூட்டின்னு வந்து இடத்த காமி காமிக்கிறேன். ஏன்னா இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தாங்க. வியாபாரம் பார்த்தீங்கன்னா நம்மளது நேர்முக வியாபாரம் தாங்க. ஒரு சென்டின் விலை இருபத்தாறாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்களை வந்து ஓனராண்ட தான் பேசணும். அருமையான சைட்டை மிஸ் பண்ணுறாதீங்க. இது செய்யார் தாலுக்காவில் இருக்குது. நம்ம சைட்லேருந்து செய்யார் வந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் வரும். அருமையான சைட்டுங்க. புஞ்ச இடம் பாருங்கள். இடம் வந்து ஒரே ஸ்கொயராக தாங்க இருக்குது. இதுதாங்க கிணறு. இதுதான் கிணறு. இதெல்லாம் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. இதுதான் கிணறு. தண்ணி பிரச்சனை கிடையாது இந்த ஏரியாவில். நம்ம சைட்டு பக்கத்துலேயே ஏரி இருக்கிறதுனால இங்கே தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. அருமையான சைட்டுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம்.